முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு ஆதரவா களம் இறங்கியிருக்காரு இப்போ வடிவேலு அவர்கள். அவர் பேசின பேச்சுக்கள் இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகிட்டு இருக்கு. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை யானைக்கவுனியில சென்னை கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் மக்கள் முதல்வரின் மனிதநேய விழா அப்படிங்கிற தலைப்புல பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்துல கலந்துகிட்டு பேசிய நடிகர் வடிவேலு, விமர்சனம் அப்படிங்கிற பேர்ல எத்தனை பந்துகள் வந்தாலும் அதை சிக்ஸரா அடிச்சு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் துவம்சம் செஞ்சுட்டு இருக்காரு. மக்களுக்கு சிறப்பான பணிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் செஞ்சுட்டு இருக்காரு. பலருமே அவர் மேல பல விமர்சனங்களை வைக்கிறாங்க. பொறுமைக்கும் ஒரு அளவு உண்டுன்னு சொல்லுவாங்க. ஆனா பொறுமையே மு க ஸ்டாலின் அவர்களை பார்த்து ரொம்பவும் வெறுத்து போயிருக்கும். அந்த அளவு பொறுமையோட எல்லா விமர்சனங்களையும் தாங்கிக்கிட்டு அவர் எப்பயும் மக்களுக்காக உழைச்சுக்கிட்டே இருக்காருன்னு சொல்லியிருக்காரு. இந்தியாவிலேயே மிகவும் அருமையான திறமையான முதலமைச்சர் மு க ஸ்டாலின். யார் வேண்டுமானாலும் எந்த மொழியை வேண்டுமானாலும் கத்துக்கலாம். ஆனா எந்த மொழியையும் யார் மீதையும் திணிக்க கூடாது. தமிழ்நாட்டுடைய அடையாளம் தமிழ் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இத ஒரு விலங்கோட ஒப்பிட்டும் சொல்லியிருக்காரு. காக்கா காக்கா மாதிரி தான் கத்தும், நாய் நாய் மாதிரி தான் குலைக்கும், இதெல்லாம் மாத்தி பண்ணுங்க அப்படின்னா பண்ண முடியுமா? அதே மாதிரி தான் நம்மளுடைய மொழி நமக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தமிழ்நாட்டுல யாரும் எதையும் திணிக்கவோ புகுத்தவோ ஒருபோதும் முதலமைச்சர் அனுமதிக்க மாட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல இருநூறு தொகுதிகளுக்கு மேல திமுக தான் வெல்லும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஸ்டாலின் அவர்களுடைய பையனை பத்தியும் ரொம்பவும் புகழ்ந்து பேசியிருக்காரு. சிஎம், டெபுட்டி சிஎம்னு எல்லாரும் எப்பயும் மக்களுக்காக உழைச்சுக்கிட்டே இருக்காங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்லியிருக்காரு வடிவேலு அவர்கள்.